Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கும்பகோணம் கடப்பா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடப்பா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை எடுத்துக்கலாம். இதில் 100 கிராம் பாசிப்பருப்பு 1க்கு 2 வாட்டி கழுவி சேர்த்துக்கலாம். கூடவே 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூளை சேர்த்து மூடியை போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூடி துருவன தேங்காவை சேர்த்து 4 பெரிய பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 6-7 பல்லு பூண்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து 2 டீஸ்பூன் கசகசாவை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வேக வச்ச பருப்பு உருளைக்கிழங்கும் நல்லா மசிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போது உருளைக்கிழங்கு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பருப்பை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பருப்பு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம குக்கரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம பருப்பில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம உருளைக்கிழங்கை மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி லைட்டாக மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பே லீஃபும் ஒரு அன்னாச்சி பூவும் 2 பட்டை ஒரு லவங்கத்தை சேர்த்து ஒரு பெரிய ஏலக்காவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதும் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம பவுலில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இது நல்லா குக் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ பவுலில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம கடப்பாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கடப்பா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது பரிமாறிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கும்பகோணம் கடப்பா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி கடப்பாவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இந்த டேஸ்டியான கடப்பா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.